மருந்தில்லா மருத்துவம், அறுவை சிகிச்சையின்றி குணப்படுத்தும் நிராஸ் பாத அழுத்த சிகிச்சை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இணைந்திருக்கிறார் திமுக தேர்தல் பணிக்குழு செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கடலூர் elapugazhenthi அவர்கள். வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம்.
முதலமைச்சர் நேற்று ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். பிரதமரின் விஸ்வகர்மா திட்டத்தை செயல்படுத்த மாட்டோம், சமூக நீதி அடிப்படையில் விரிவான திட்டம் தயாரிக்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிக்கை வெளியிட்டிருந்தார். இது வந்து விஸ்வகர்மா திட்டத்தை செயல்படுத்த மாட்டோம் என்று சொல்வது கண்டிக்கத்தக்கது அப்படின்னு பாஜகக்காரங்க சொல்கிறாங்க. முதற்கட்ட பார்வை இதை எப்படி பார்க்குறீங்க?
எப்படி முதல் பார்வைன்னா, விஸ்வகர்மா திட்டம் என்பதே நாக்பூரிலிருந்து புறப்பட்டு வர்றது. நாக்பூர்ல இருக்கிற ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் அடிப்படை கொள்கை, அந்த அடிப்படை கொள்கையை வைத்து கொண்டு பிஜேபி அரசாங்கத்தில் மெல்ல மெல்ல உள்ள அனுப்பி நாட்டை நாசமாக்குகின்ற வகையில் குலத்தொழிலை செய்வது தாங்க அது அடிப்படை. அதனுடைய இதை வந்து மறைச்சி மேலோட்டமா எல்லாம் காட்டி அந்த இதை நாம அந்த அரசு வந்து நம்முடைய முதல்வர் அவர்கள் அதை எல்லாத்தையும் எல்லாத்தையும் படித்து பிறகு பார்த்து ஜனவரி மாதம் நாலாம் தேதியே டெல்லிக்கு இந்த சிறு குறு நடுத்தர தொழில் துறை இருக்க அந்த துறைக்கே அனுப்பிட்டாரு. என்ன அனுப்புனார்னா, சில திருத்தங்கள் தேவை இதுக்கு, நாங்க எங்களுடைய அரசின் சார்பாக ஒரு கமிட்டி குழு ஒண்ணு போட்டு இந்த நீங்க அறிவிச்சிருக்கிற இந்த பிரதம மந்திரி விஸ்வகர்மா அந்த திட்ட இது சம்பந்தமா நாங்க அனுப்புறோம்னு சொல்லிட்டு லெட்டர் போட்டார். பிறகு ஒரு குழு அமைத்து எல்லாமே அற்புதமாக எவராலும் தப்பு சொல்ல முடியாத அளவிற்கு சுயநோக்கமாக செய்யல குழு அமைத்து அதை ஆய்வு செய்யறாங்க. ஆராய்வு செய்து பிறகு அந்த குழுவின் அறிக்கையை நம்முடைய முதல்வர் அனுப்பி வைக்கிறாரு. யாருக்கு? இந்த தில்லிக்கே அனுப்புகிறார். அதாவது இந்த பாஜக கூட்டத்துக்கே, அரசுக்கே. இந்த பாசிச பாஜக என்ன பண்றான், அதை வாங்கி வச்சுக்கிட்டு அதுல நம்முடைய முதல்வர் சொன்னது இதைத்தான் முக்கியமாக நம்ம கருதணும். என்னன்னு கேட்டீங்கன்னா, விஸ்வகர்மா திட்டம் என்ற பெயரில் நீங்கள் இப்பொழுது அறிவித்திருப்பது சாதியத்தினுடைய அடிப்படையில் அமைந்திருக்கிறது. அதை முதல்ல நாங்க ஏற்றுக்கொள்ள முடியாது. சாதிகளின் அடிப்படையில இவங்க வந்து முதல்ல ஒரு பெட்டிஷன் போடணும்னா அந்த பெட்டிஷன்ல உங்க அப்பா என்ன சாதி, நீங்க என்ன தொழில், சாதி தொழில் என்ன, இதெல்லாம் விண்ணப்பத்துல ஃபில்லப் பண்ணி நாம போட்டோம்னா உடனே அவங்களுக்கு அதுவும் என்ன போடுறான் பாருங்க, இதுதான் ஆர் எஸ் எஸ். இங்க இருக்கின்ற சில எடுபிடிகள் வேணா கத்திக்கிட்டு இருக்கலாம், வானதி மாதிரி இருக்கிறதெல்லாம் குதிச்சுக்கிட்டு இருக்கலாம்.
இல்லை இல்லை அதே இல்லை இல்லை அதே வானதி இந்த விஸ்வகர்மா திட்டத்தை பற்றி கோவையில் சில பேருடன் பேசி வீடியோ காட்சியில் வெளியாச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் அவங்க என்ன சொன்னா சொல்கிறாங்கன்னா, விஸ்வகர்மா பேர் திட்டம் தான், அந்த பேர் அப்படி இருக்க ஒழிய இது வந்து அனைவருக்கும் இதில் வந்து பலனடையலாம், ஒரு குறிப்பிட்ட அவங்க அவங்க மட்டும்தான் இதில் பயனடையணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, எல்லாருமே பயனடையலாம். அது மட்டும் இல்லை, அவங்க சொன்னது இதை வந்து தமிழகத்தில் செயல்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நான் உண்ணாவிரதம் இருப்பேன், கையெழுத்து இயக்கம் நடத்துவேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க.
அதான் வானதிக்கு நாம ஒண்ணு சொல்லிக்கிறோம், உன்னுடைய பிஜேபியும் உன்னுடைய ஆர் எஸ் எஸும் ஒரு தனியா ஒரு இது ஒண்ணு காட்டுவானுங்க. ஆஹா எல்லாருக்கும் தான், எல்லாருக்கும் நீங்க இப்படி பண்ண அப்படி பண்ணுவான். ஆனா அது உள்ள நீ போய் பார்த்தாதான் தெரியும் உனக்கு. முதல்ல கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். மல்லாந்து படுத்துக்கிட்டு எச்சி துப்பிக்க கூடாது வானதி. அதுல இருக்கிறது என்ன, பதினெட்டு வயது படிச்சு பாத்தீங்களா? போய் படிச்சு பாரு. பதினெட்டு வயதுல விண்ணப்பத்துல இப்படி போடணுமா? போட்டு கொடுத்தா அவங்களுக்கு நிதி ஏற்பாடு செய்து அவங்க தொழிலை தொடங்க உதவி செய்வாங்களாம். அப்ப என்ன அர்த்தம்? நீ எந்த கைவினைஞர்களாக இருந்தாலும் நம்முடைய மக்கள், நாமெல்லாம் ஒண்ணுதான், நம்முடைய மக்கள் நம்முடைய தொழில்கள் என்கின்ற அந்த காலத்துல அப்பா காலத்துல தாத்தா காலத்துல இருந்தது. அதுக்கு பிறகு சமத்துவம் சமூக நீதி வந்து எல்லாரும் படிச்சிருக்கோம். இப்ப வானதியை கேட்கிறோம், இந்த பதினெட்டு வயதுக்குள்ள நீ ஏன் போட்டீங்க? அதை படிச்சுப்பாரு. அப்பன்னா என்ன அர்த்தம்? உன்னுடைய குடும்பத்திலே சில பேரை மேற்கொண்டு படிக்க விடாம, வா காசு கொடுக்குறாங்க, வா தொழில் ஆரம்பி, உங்க தாத்தா தொழிலு உங்க அப்பா தொழிலு, நீ அதை செய்யி என்று ஆசை காட்டுவதற்கு இப்ப என்ன அவசியம் வந்தது? இப்ப என்னத்துக்கு இவ்வளவு து துரிதமாக செய்யறீங்க? அதுக்கு முதல்ல பதில் சொல்ல சொல்லுங்க. அடுத்ததாக நம்முடைய அரசு, நம்முடைய தலைவர் என்ன சொன்னாங்க தெரியுங்களா? விண்ணப்பத்துல இத முதல்ல எடு, இந்த மாதிரி தொழில்கள் அப்பா சாதியை குறித்து அந்த சாதிய தொழில் என்பதை குறிப்பிடுறத முதல்ல எடு. எல்லோருக்கும் எல்லாமும் இருக்கிறத நீ முதல்ல அதுல செய்யணும். அடுத்து பதினெட்டு வயசுன்னு போட்டில்ல, அது என்ன பதினெட்டு வயசு? அதை தூக்கி போட்டு முப்பத்தஞ்சு வயசு வேணா நீ வந்து போடலாம். பதினெட்டு வயதுல போடலாம்னா என்ன அர்த்தம்? அவன் படிப்பை கெடுக்க, படிப்பை நாசமாக்க என்று அர்த்தம். இது எல்லாருக்கும் புரியுது இல்ல? அப்படி புரியும் பொழுது கைவினைஞர்கள் என்ற பெயர்ல அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் டாக்டர் ஆகக்கூடாதா? ஏன் இன்ஜினியரா வரக்கூடாதா? சயின்டிஸ்ட் ஆகக்கூடாதா? எங்க ஐயா தந்தை பெரியார் அன்னைக்கு இந்த வானதிக்கு தெரியாது. ஏன்னா சமஸ்கிருதம் படிச்சாதான் டாக்டருக்கு அப்ளிகேஷனே போடலாம், சமஸ்கிருதம் தெரிஞ்சவங்க மட்டும்தான் டாக்டர் படிக்கலாம்னு நம்ம நாட்டுல சட்டம் இருந்ததை உடைச்சி தூளாக்கியது நீதி கட்சி, திராவிட இயக்கத்தின் முன்னணி முன்னோடி கட்சி. தந்தை பெரியாரின் குரல் அங்கு எதிரொலித்தது. இன்னைக்கு அப்ப ஐயா சொன்னாங்க, சமஸ்கிருதம் தெரிஞ்சாதான் டாக்டர் படிக்கணும், அதுக்கு தனி அறிவு வேணும்னு சொன்னீங்கன்னா எங்க பிள்ளைகளை படிக்க விட்டு பார், இவன் இதுதான் செய்வான், இந்த தொழில் தான் செய்வான், அந்த தொழில் தான் செய்வான்னா குறை சொல்லாத. அவனை படிக்க விட்டு பார், சாதிச்சு காட்டுவான். ஐயா சொன்னார், இன்னைக்கு உலகம் முழுவதும் நம்முடைய பிள்ளைகள் பெரிய பெரிய டாக்டரா இருக்காங்க. வானதிக்கு புத்தி இருக்கணும், அதெல்லாம் போய் பார்க்கணும். அவனுங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு இருந்தா, ஆமாங்க சமஸ்கிருதம் படிக்க தெரிஞ்சாதாங்க டாக்டரு வர முடியும் அப்படின்றத நீ கைத்தட்டி ஆதரிப்ப. இன்னும் உடன்கட்டை ஏறுதலை ஆதரிக்கிறான் பாரு நாக்பூர்ல இருக்கிற ஆர் எஸ் எஸ். அப்ப நீயும் உடன்கட்டை ஏறுதல் பரவாயில்லைன்னு சொல்லுவியாமா? எதுக்கு சொல்ல, மிக மோசமாக மக்களை அவர்களுடைய பிறப்பை பயன்படுத்தி, பிறப்பின் மூலமாக சாதி, சாதியின் மூலமாக தீண்டாமை, சாதியின் மூலமாக இந்த தொழிலை செய்யணும் அந்த தொழிலை செய்யணும் என்ற இந்த வர்ணாசிரம சனாதனத்தை தான் விரட்டணும். எங்க இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதல்வர் தம்பி உதயநிதி ஸ்டாலின் சொன்னார், விரட்டுறதில்ல ஒழிக்கணும் அழிக்கணும்னாரு. அதனுடைய அர்த்தம் அதுதான்.
கா அதனால அவங்க சொல்கிறது காலங்காலமாக சில கைவினை பொருட்களை செஞ்சுட்டு வராங்க, அந்த தொழிலை செஞ்சுட்டு வராங்க. அவங்களுக்கு உதவும் வகையில் தான் இந்த திட்டம் கொண்டு வரப்படுது. இப்போ நீங்கள் ஏதோ உப்பு சப்பு இல்லாத காரணம் வச்சு சில குழுக்களை வச்சு இந்த மாதிரிலாம் வந்து காரணத்தை கண்டுபிடிச்சி இந்த மாதிரி செய்கிறது வந்து அவங்க வளர்ச்சி தான் தடுக்கும். உலகமயமாக்கலில் உள்ளூர் சந்தையில் அவங்க வந்து முன்னேறி வரணும், அதுக்கான ஏற்பாடு தானே இது, இதை ஏன் தடுக்கிறீங்க அப்படிங்கிறாங்க.
அதான் தொழிலை செய்டா, போய் தொழில இது பண்ணிட்டா நாங்க கார்பரேட் கம்பெனிக்குள்ள ஒண்ணு வித்துடுறோம்.
படிக்கிறவங்க படிக்கட்டும், அவங்க சொல்கிறது படிக்கிறவங்க படிக்கட்டும், அதை பற்றி ஒன்றும் இல்லை. படிக்கிறவங்க அந்த ஏதோ எது வேணாலும் படிங்க, படிச்சுட்டு முன்னேறி போங்க. ஒரு பாரம்பரியமாக ஒரு தொழிலை செஞ்சுட்டு வராங்க, அந்த தொழில் அவங்களுக்கே பிடிக்குது, அப்படி பிடிக்கிறவங்க அதை செய்கிறதுல ஏன் தடை விதிப்பானே, அவங்களுக்கு உதவ வேண்டியதானே அப்படிங்கிறாங்க.
யாரையும் தொழில் செய்யாதன்னு நாம யாரும் தடுக்கல. எங்க தலைவர் அதை தான் சொல்றாரு. இந்த திட்டத்தில நீ சொல்லி இருக்கிறவைகளை எதை எதை நாங்க மாத்தணும்னு சொல்றோம். எங்களுடைய குழுவின் மூலமாக வந்திருக்கிறது அனைவருக்கும் அனைத்தும். யார் தொழில் செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் தொழில் செய்யுங்க, நாங்க வேணாம்னு சொல்லல. ஆனா சின்னஞ்சிறு குழந்தைகளை தொழிலிலே ஈடுபடுத்துவதற்கு திட்டம் போட்ட பாஜக என்கின்ற அந்த மோசடி கூட்டத்தை தான் நாம இங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஏன் இதை சொல்றோம்னா, நான் சொன்ன பாருங்க, கல்வியில வந்து என்ன பண்றான், அஞ்சாவதுல ஆறாவதுல எட்டாவதுல நுழைவுத் தேர்வான். அப்ப அந்த நுழைவுத் தேர்வு வைக்கலாம் வைக்கலாமா குழந்தைங்களுக்கு? வானதிக்கு போய் கேளுங்க. நுழைவுத் தேர்வை வச்சு பசங்களை ஃபெயில் ஆக்குறது. அப்ப இடைநின்றல், இடைநின்றல் வந்த உடனே கவலைப்படாதீங்க. இடைநின்றல்னு நீங்க என்ன தொழில்கள் ஏதாவது செய்யணும்னா அதற்கு நாங்கள் திட்டம் போட்டு உங்களுக்கு அரசு உதவி செய்கிறோம்னு புதிய கல்விக் கொள்கையில அறிவிச்ச அந்த அயோக்கியத்தனம் இதுலயும் நாம பார்க்கிறோம். எதுக்காக சொல்றோம்னா, தேவையில்லாததை செய்யாத. எங்க தலைவர் சொல்லிட்டார், திராவிட மாடல் ஆட்சியில எல்லோரும் எல்லாமும் செய்யலாம். கைவினைஞர்களை நாங்கள் அனைவருக்கும் சேர்த்து புதிய பரிணாம திட்டத்தை அறிவிக்க இருக்கிறோம். அந்த கைவினைஞர்கள் தங்களுக்கு இல்லை என்று நினைக்க வேண்டாம், அவர்களுக்கு புதிய சட்டத்தை நான் கொண்டு வர போறேன், உதவி செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டார். அவரு சொல்லி இருக்கிறார்னா சமூக நீதியின் அடிப்படையில அது நல்லாதான் இருக்கும். ஆனா இவர்கள் சாதியை பார்த்து அந்த சமூகத்தையே நாசமாக்குற வேலையில் இறங்கி இருக்கிறாங்க. அதை நம்ம வன்மையா கண்டிக்கிறோம்.
வயநாடு தொகுதியில் வெற்றி பெற்றவர் priyanka gandhi, காங்கிரஸ் கட்சி சார்பில் நான்கு லட்சத்துக்கு அதிகமான வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார்.
ஆமா
இன்றைக்கி வந்து பதவியேற்றிருக்கிறார். நாடாளுமன்றத்திற்கு முதல் முறையாக நாடாளுமன்ற உறுப்பினராக செல்கிறார்.
ஆமா
அவருடைய வருகை ஒரு எதிர்பார்க்குற மாதிரி இருக்குது, புயலை வீசும் அப்படின்லாம் எல்லாரும் சொல்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நாம எப்படி பார்க்கிறோம்னா, நம்முடைய இப்ப நாடாளுமன்ற வயநாடு தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற priyanka gandhi, அதை போல அவருடைய சகோதரர் rahul gandhi, அந்த குடும்பத்தினுடைய பார்வை இன்றைக்கு சோசியல் ஜஸ்டிஸ், சமூக நீதி பார்வை பார்க்கிறார்கள். மக்களுக்கு தொண்டாற்ற வேண்டும் என்ற வேகத்தோடு பணியாற்றுகிறார்கள். மண் சரிவு ஏற்பட்ட காலத்தில் இருந்து அந்த மக்களிடம் அவர்கள் வைத்திருக்கின்ற அந்த அன்பும் பிரியமும் எல்லாருக்கும் தெரியும். நாமளும் சொல்றோம். இன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியோட சொல்ல விரும்புவது என்னவென்றால், rahul gandhi அவர்களும் அவருடைய சிஸ்டரும் எம்பியும் இரண்டு பேருமே தென்னகத்திலே இருக்கிற திராவிட மாடலினுடைய ஆட்சியினுடைய அடிப்படை கொள்கைகளை கூட பல நேரங்களில் அதன் நியாயங்களை எடுத்து சொல்வது நமக்கெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்குது. பிரியங்காவினுடைய வருகை என்பது உண்மையிலேயே மிகப்பெரிய அளவிற்கு ஒரு எதிர்பார்ப்பை நிறைவேற்றுகிற அளவுக்கு மக்கள் நலநாடும் சமூக நீதியை நிலைநிறுத்த பேசுவார்கள் என்பதை நான் இப்ப அழுத்த திருத்தமா இங்க பதிவு செய்ய விரும்புறேன். நாம வரவேற்கிறோம்.
இப்போ இந்த நடப்பு நாடாளுமன்றம் கூடினதுலேருந்து எதிர்கட்சிகள் மணிப்பூர் மற்றும் adani விவகாரத்தை கையில் எடுத்திருக்கு. அவையே ஒத்தி வைக்கிற அளவுக்குலாம் போகுது. rahul gandhi வந்து என்ன சொல்கிறாருன்னா, adani மேலே ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு, அவர் நிச்சயம் அதை மறுப்பார். சாதாரண குற்றச்சாட்டு, சாதாரண வழக்குகளுக்கெல்லாம் ஏழை எளிய மக்கள் கைது செய்யப்படுறாங்க. இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டுக்கு ஏன் அவர் கைது செய்யப்படவில்லை, கைது செய்யப்படணும் அப்படிங்கிறார்.
ஏன் கைது செய்யப்படவில்லை அப்படின்ற அந்த கேள்வியில இருக்கின்ற பின்னணியை நாம பார்க்கணும். ஏனென்றால் இன்றைக்கு adani அண்ட் கோ உலகம் முழுவதும் கேவலப்பட்டு இருக்கிறது. உலக நாடுகள்ல இன்னைக்கு உலக பணக்காரர்கள் வரிசையில ரெண்டாவது இடத்துக்கு கொண்டு போய் அதானியை நிறுத்தியது யார்? இந்த யார் என்ற கேள்விக்கு பின்னால வர்றது யார் பாருங்க. ரெண்டாவது இடத்துக்கு நிறுத்தியது யார்? adani கூட்டத்தை அழைத்துக்கிட்டு தன்னோடு விமானத்தில் வெளிநாடுகளுக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய சுரங்க உரிமைகளை கூட அவர்களுக்கு எடுத்து கொடுத்த இந்த நாட்டினுடைய பெரிய தலைவராக இருக்கிறது யார்?
எல்லா இடங்களிலும் adani அண்ட் கோ தன்னுடைய கம்பெனி கார்பரேட் நிலைப்பாடுகளை வளர்த்து கொண்டே போவதற்கு பக்கத்திலே இருந்தது ரெண்டு பேரு. அதுல முதல் நபர் யாருன்னா மிஸ்டர் நரேந்திர modi, அது அடுத்து அமித்ஷா. இவங்க ரெண்டு பேரும் இப்படியெல்லாம் அந்த குரூப்பை செய்யறதுனால்தான் நீங்க மணிப்பூரையும் சேர்த்து கேட்டதுனால சொல்றேன். மணிப்பூர் கலவரத்துல என்ன, ஏன் இது வரைக்கும் இன்னும் நரேந்திர modi அந்த பக்கம் எட்டி பார்க்கல? எல்லாம் இது உள்ளேயே அந்த பதில்கள் வருது. என்ன தெரியுங்களா? நரேந்திர modi ஏன் போகல தெரியுமா? ஏன் பார்க்கல? அங்கே கலவரத்தை உருவாக்கியதே பாரதிய ஜனதா. வானதி போய் அங்க போய் இருக்கட்டுமா கொஞ்ச நாளைக்கு, அவங்க கட்சி கொடியை தூக்கிட்டு நடமாட சொல்லுங்களாங்க. எதுக்காக சொல்றோம்னா, பெண்களை இழிவுபடுத்தி கேவலப்படுத்தி செஞ்சது எதுக்குன்னா வேற ஒண்ணும் கிடையாது. மொய்தி கூட்டத்திற்கும் கும்கி இனத்திற்கும் ஏற்பட்ட தகராறு சண்டை நீண்ட காலமாக ஒன்னா வாழ்ந்துகிட்டு இருந்த மக்களுக்கு இடையிலே தூண்டி விட்டதே பாரதிய ஜனதா, modi தான். ஏன் modi அன்கோ அதை செய்து தெரியுங்களா? அங்கதான் adani அண்ட் அம்பானி வராங்க. குக்கி இனத்தவர்கள் வசித்துக் கொண்டிருக்கிற மலைப்பகுதி கிராமங்களில் அந்த அவர்கள் வசிக்கிற கிராமத்தினுடைய அந்த மண் இருக்க, அதன் உள்ளே இருக்கிற தாது பொருட்கள் பல்லாயிரம் கோடிக்கு மரியாதை உள்ள தாது பொருட்கள்லாம் உள்ள இருக்கு. அந்த பொருட்களை அந்த இடத்தை அப்படியே மொத்தமா குத்தகைக்கு மொத்தமா எடுக்கிறதுக்கு அதானிக்கும் அம்பானிக்கும் உதவி செய்யணும்னா இவங்களை என்ன பண்றது? இவங்களை நாமா போய் செய்ய முடியாது. அவர்களுக்கு சண்டையை உண்டாக்கி இன்னைக்கு பல கிராமங்களை காலி செய்து அவர்களை ஓட வச்சு கொளுத்த வைத்து அவர்களுக்கு இல்லாத இம்சைகளையும் செய்து அவர்களை விரட்டி அடிச்சதே பாரதிய ஜனதா. காரணம், அதானிக்கும் அம்பானிக்கும் அந்த கார்பரேட் கம்பெனிகளுக்கு அந்த மண் வளத்தை, இந்த கிராம மண் வளத்தை முழுவதும் கொடுக்குறானுங்க. இதுக்காக செஞ்சதுனாலதான் மணிப்பூர் பிரச்சனையை பத்தியும் கவலையே பட்டுக்கல. எத்தனை பேர் செத்தாலும் பரவாயில்லைன்னு நரேந்திர modi நடமாடுறாரு. அதனால்தான் ராகுல் கேட்டார், அழகா கேட்டாரு, என்னத்துக்கு நாடாளுமன்றத்துல பிரைம் மினிஸ்டர் என்ன பண்றாரு? வர்றதே கிடையாது. வராரு, ஆபீஸ்க்கு போய் உட்காந்துக்கிறார். திடீர்னு வருவாரு, கேள்வி கேட்டா கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டார், எந்த இதுலயுமே கமிட் பண்ணிக்க மாட்டார், பேச மாட்டார். இப்படி ஒரு பிரைம் மினிஸ்டர் எதுக்கு? இவ்வளவு மோசமாக இழிவாக இதுவரையில இந்தியாவுல எந்த பிரைம் மினிஸ்டரும் இல்லை. ஏன்னா ஓடி ஓடி ஒளிந்து கொள்கிறார் மாதிரி ரூம்ல போய் படுத்து உக்காந்திக்கிறார், தூங்குறார். அங்க போய் அதிகாரிகள் பாக்குறாங்க, பார்லிமெண்ட்டுக்கு வரல. ஆக நாடாளுமன்றத்தை இழிவுபடுத்துகின்ற மதிக்காத ஒரு பிரைம் மினிஸ்டர் நரேந்திர modi என்கின்ற பொழுது அதுலதான் நீங்க இந்த மணிப்பூர் இந்த விஷயங்கள் எப்படி அங்க கார்பரேட்டுக்கு எடுத்து கொடுக்கறதுக்கு அந்த மக்களை சாவடிக்கிறாங்களோ பிஜேபி, அதே மாதிரிதான் அடுத்தது சமூக ரீதியாக சமூக நீதியாக இந்த விஸ்வகர்மா திட்டத்தின் மூலமாக ஒரு சமூகத்தையே தலை தூக்க விடாம ஒரு அஞ்சு வருஷம் நல்லா இருக்கிற மாதிரி ஆடுவாங்க எல்லாம், பத்து வருஷம் இருபது வருஷம் ஆச்சுன்னா தீர்ந்து போச்சு எல்லாம். குலக்கல்வி, ராஜகோபாலாச்சாரி கொண்டு வந்து காமிச்சார்ல குலக்கல்வி திட்டம்னு, அதை எதிர்த்து நாம திராவிட இயக்கத்தின் சார்பாக ஐயா தலைமையில போராடி வீழ்த்தி விரட்டி அடிச்சோம். எதுக்காக இதெல்லாம் சொல்றோம்னா, துவக்கத்தில் வெளிச்சமா இருக்க மாதிரி இருக்கும், நல்லா இருக்க மாதிரி தெரியும், ஆகா ஓஹோன்னு குதிப்போம். ஆனால் அதன் உள்ளே போய் பார்த்தீர்கள் என்றால் மனித குலத்திற்கு மிகவும் விரோதமாக, எதிர்ப்பாக, குறிப்பாக சாதிய சனாதன வர்ணாசிரமத்தை அடிப்படையாக கொண்டிருக்கும் என்பதை வானதி போன்றவர்கள் தெரிஞ்சுக்கணும். தெரியல அவங்க சொல்றதெல்லாம் நம்ம கேட்டுக்கணும் அப்படின்னு சொன்னா அப்புறம் அனுபவிக்க போறது எல்லா மக்களோடும் சேர்ந்து நீ இருந்தா உன் புள்ள குட்டியும் தான். அதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க. நாம மிக தெளிவாக இந்த மணிப்பூர் விஷயத்திலும் சரி, இந்த இந்த விஷயத்திலும் விஸ்வகர்மா விஷயத்திலையும் பார்லிமெண்ட்ல குரல் எழுப்புனா என்னங்க நிலைக்குழுக்கு அனுப்ப, ஏன் நிலைக்குழுக்கு அனுப்ப மாட்டேன்ற, விவாதத்துக்கு எடுத்துக்க மாட்டேன்ற, ஒத்தி வச்சிடுற, டெய்லி ஒத்தி வைப்பது. இப்ப என்ன, இப்ப உன்னால் பதில் சொல்ல முடியலையா? சரி, நிலைக்குழுவுக்கு அனுப்புன்றாங்க. ஏன் நிலைக்குழுவுக்கு அனுப்ப பயப்படுற modi? போய் modi யை கேட்க சொல்லுங்களேன். இங்க குதிக்கிறவங்களை, இங்க குடிக்கிற இந்த கூட்ட கும்பலை ஏன் நிலைக்குழுவுக்கு அனுப்ப மாட்டேன்ற? பூர்வம் கிடையாமா, இது விஸ்வகர்மா திட்டத்தை அனுப்பலையா? என்ன அர்த்தம் தெரியுமா? நிலைக்குழுன்னா என்ன? எல்லா எதிர்கட்சி எம்பிக்கள் தலைவர்கள் உட்பட ஒரு கமிட்டி. வக்போர்டு அந்த இது சட்டத்துக்கு நிலைக்குழு போட்டு நிக்குது பாருங்க, ஒரு கமிட்டி. அதுக்கு போராடி தான் போட வச்சோம். இப்ப அந்த கமிட்டியை போட்டுட்டா என்ன ஆகும்னா உண்மை வெளியில் வரும். மணிப்பூரில் நடந்த உண்மை வெளியில் வரும். விஸ்வகர்மா திட்டத்தினுடைய நிலைப்பாடுகள் வெளியில் வரும். கர்மம், கர்மம்னா விதி. அவன் சொல்றான் கர்மா, கர்மான்னா தொழில், விஸ்வ கர்மா. பாத்தீங்கல்ல, உள்ள இருக்கக்கூடிய அயோக்கியத்தனம் அநியாயத்தனம். நமக்கு நம்ம பிள்ளைகள் எல்லாம் படித்து முன்னேறணும்னு தமிழ்நாட்டுல ஸ்கூல் கோயிங் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் நிறைய திட்டங்களை தந்துகிட்டு இருக்காரு நம்ம முதலமைச்சர். ஆனா குஜராத்திலையும் யூபிலையும் பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்கள்ல நல்லா தெரிஞ்சுக்கிங்க, பள்ளிக்கூடங்கள் பல மூடப்பட்டு விட்டன. ஆரம்ப பள்ளிக்கூடத்தால நிறுத்திட்டானுங்க கிராமத்துல, போக்குவரத்தும் கிடையாது. அந்த பிள்ளைகள் எங்க போகுது? அவன் அப்பன் தொழில போய் செய்யின்னு திருப்பி அனுப்புறான் யோகி போன்றவர்கள். அந்த வேலையை கொண்டு வரத்துக்கு இந்த பிளான் நடக்குது. இதை வந்து ஒரு காலமும் நாம ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இதை வன்மையா கண்டிக்கிறோம், கண்டனம் செய்யும்.
கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
அனைவருக்கும் வணக்கம்.
சினிமா தளபதி இன்று அரசியல் தலைவர். தடைகள் ஆயிரம் கடந்த கதைகள் சொல்லும் விறுவிறுப்பான Nakkheeran பப்ளிகேஷன் புத்தகங்கள் உங்கள் Nakkheeran பதிப்பகத்தில்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.